குடியிருப்பாளர்களின் திருப்தி மற்றும் வாழ்க்கை தரத்தை அளவிடும் சமீபத்திய டைம் அவுட் இண்டெக்ஸ் ஆய்வறிக்கையின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் உலகின் மகிழ்ச்சியான நகரமா அபுதாபி முடிசூட்டியிருக்கு. இந்த உலகளாவிய பட்டியல துபாயும் இடம் பிடிச்சிருக்கு. Time Out twenty twenty five index கணக்கெடுப்பில் குடியிருப்பாளர்களிடமிருந்து நேர்மறையான கருத்து, சமூக உணர்வு, வாழ்க்கை தரம் மற்றும் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியை பிரதிபலிக்கும் அடிப்படையில நகரங்களை தரவரிசைப்படுத்தியிருக்கிறதா சொல்றாங்க. அதுல அபுதாபி ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கு. தொடர்ந்து மெடலின், கேப்டவுன், மெக்சிகோ நகரம் அடுத்தடுத்த இடத்துல இருக்கு. இந்தியாவோட முக்கிய நகரமான மும்பை ஐந்தாவது இடத்துல இருக்கு. அதே நேரத்துல பெய்ஜிங், ஷாங்காய் ஆறு ஏழாவது இடத்துல இருக்கு. தொடர்ந்து சிகாகோ, செவில்லே, மெல்போர்ன் இதெல்லாம் இருக்கு. முதல் இருபது இடங்களில் உள்ள மற்ற நகரங்களில் பிரைட்டன், போர்ட்டோ, சிட்னி, ஷியாங் மாய், மராகேஸ் ஆகியவை இருக்கு. துபாய் பதினாறாவது இடத்துலையும் ஹனோய், ஜகார்த்தா, வலேன்சியா, கிளாஸ்கோ இவங்கெல்லாம் தொடர்ந்தும் இருக்காங்க. மக்களை நகரம் மகிழ்ச்சியடைய செய்கிறதா, அன்றாட வாழ்க்கையில் அவர்கள் காணும் மகிழ்ச்சி, சமீபத்திய காலங்களில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியின் உணர்வு வளர்ந்துள்ளது என்று அவர்கள் நம்புகிறார்களா என்பது உள்ளிட்ட அவர்களின் மகிழ்ச்சி பற்றிய ஐந்து முக்கிய அறிக்கைகளுக்கு குடியிருப்பாளர்கள் அளித்த பதில்களால் இந்த தரவரிசையை தீர்மானிச்சிருக்காங்க. இந்த முடிவுகள் நவீன வாழ்க்கை, கலாச்சாரம் மற்றும் வலுவான சமூக உணர்வை பிரதிபலிக்குது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.